அருமை சகோதரர்களே இந்த சட்டத்தில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா நீ தர்மம் செய்வதாக இருந்தால் உனக்கு முறையாக வரக்கூடிய வாரிசாருக்கு அத்தனை பேர்களுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்து தான் நீ தர்மம் செய்யணும் அப்படி கிடையாது ஒரு செல்வந்தர் அவர் சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்போது வேண்டுமென்றாலும் அவர் கொடுப்பார் பிள்ளைகளுக்கு உயிரோடு இருக்கும்போது அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்றால் இந்த அடிப்படையில் அவர் தர்மம் செய்து கொள்வார் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் நீ தர்மம் செய்ய வர வேண்டும் என்று சொன்னால் தர்மம் செய்யறதுக்கு என்ன இருக்க போகுது அப்ப இவர்கள் அவன் முஸ்லிம்களிடத்துல உள்ள இந்த மற்றவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்ற வாசலையே அடைக்கின்றார்கள் அந்த வேலையை அதுல இஸ்லாமிய மார்க்கம் நீ உன்னுடைய வாரிசாரர்களுக்கு சொந்தக்காரர்களுக்கு நீ அவர்களை கையேந்த கூடிய நிலையில நீ விட்டுவிடாதே என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்ற அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இவர்கள் நமக்கு பாடம் நடத்துகின்றார்கள் என்று சொன்னால் நம்முடைய சொத்தை இவன் அபகரிக்கிறான் அதுக்கு சுற்றி வளர்ச்சி சில நியாயங்களை அவர்கள் கற்பித்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களை எதிர்த்து நின்று களமாடுவது நமக்கு கடமையாக இருக்கின்றது நவசல்லா சொல்லம் இந்த ஹதீஸை சொல்லி நிறைவு செய்து விடுகின்றேன் அவனுடைய காலத்தில் ஒருவர் அவருக்கு அடிமை ஒருவர் இருக்கிறார் நான் இறந்தவரை இந்த அடிமையை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார் ரசுல்லாவுக்கு இந்த செய்தி வந்துருச்சு சமுதாய தலைவர் மக்களுடைய நிலை என்ன என்பதையும் அவர்கள் கணித்துக் கொண்டு கவனித்து கொண்டு இருக்கின்றார்கள் செய்தி கிடைச்ச உடனே அவரை வர சொல்றாங்க இன்னொருவரை அழைத்து மக்கள் மத்தியில் அவங்க சொல்றாங்க இந்த அடிமை என்னிடத்திலிருந்து வாங்கிக் கொள்வது இல்லை தலைவர் என்னிடத்திலிருந்து யார் வாங்கிக் கொள்றது அப்படின்னு கேட்குறாங்க அப்போ அதுல ஒருவர் நொஹிம் அபின் அப்துல்லா என்பவர் நான் வாங்கிக்கிறேன் என்று சொல்கின்றார் அவர் சலாஹா அலுல்லாம் அவர்களுக்கு இன்னொரு திருகத்துக்கு அதை விற்று அதை வாங்கி அதை அப்படியே அவரிடத்தில் கையில் கொடுத்து அந்த தர்மத்தை பற்றி ஒரு இலக்கணத்தை சொல்கிறாங்க சத்த காலைகா தர்மத்தை நீ ஒன்னிடத்துலேருந்து துவங்கு அப்படி துவங்கிட்டு ஒன்று கா காசு மிச்சம் இருந்தால் உன்னுடைய குடும்பத்துக்கு உன்னுடைய குடும்பத்துக்கும் போக மிச்சம் இருந்தால் முதல் ரவுண்டு வரும் சொந்தங்களில் அண்ணன் தம்பி அதற்கடுத்து மிச்சம் வந்தால் அடுத்த உறவினருக்கு அதுக்கடுத்தும் மிச்சம் வந்தால் பிரசுல் சிலதாரசம் அவர்கள் வலது பக்கம் இடது பக்கம் காட்டி நீ இப்படி நீ அள்ளி கொடு நீ ஒன்னையே ஓய்த்து கொண்டு அள்ளி கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு கண்டிப்பாக தர்மம் செய்வதாக இருந்தால் இந்த அடிப்படையை பேண வேண்டும் என்று மொத்தத்தையும் தூக்கி கொடுத்துடக்கூடாது இல்லை அந்த மாதிரியான அளவில் மார்க்கம் பயிற்சிவித்து இருக்கின்ற பொழுது இவர்கள் நமக்கு பாடம் நடத்துகின்றார்கள் எல்லாமே நாங்கள் சமுதாய நலனை கவனிக்கிறோம் பெண்களை உள்ளே வந்து நுழைச்சிருக்கிறோம் என்றெல்லாம் இவர்கள் மாய்மாளம் செய்கின்றார்கள் இப்படிப்பட்டவர்களை எதிர்த்து நிற்பது நம்முடைய கடமை அந்த அடிப்படையில் தான் சைதாப்பேட்டை பனகல் பார்க்கில் நாளை தினம் மூன்றரை மணி அளவில் ஜமாத்தின் சார்பில் கவர்னர் மாளிகை முற்றுகை என்று அறிவிக்கப்பட்டு இருக்கின்றது அல்லாவுடைய சொத்தை காப்பதற்காக வேண்டி நம்முடைய குடியுரிமை பறிக்கிறான் என்று சொன்ன உடனே பெருங்கூட்டம் வந்துச்சு அதனுடைய அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுதும் நம்மளை அகதியாக ஆக்கிறோம் அப்படியே இங்கிருந்து பங்களாதேஷ் கடத்தி விட்டுருவான் என்பது போன்று அந்த தோற்றம்லாம் ஏற்பட்டு வந்து நின்னா பாருங்க பெரிய அளவில் ஜமாத்து நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஆனால் இந்த மாதிரியான விஷயம் இதான் அல்லா அப்படி சுற்று போனால் போயிட்டு போகுது என்று நினைத்தால் அல்லா சும்மா விடமாட்டான் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய சக்திக்கு உட்பட்டு ரிசல்ட் என்ன வருதுங்கிறது வேற பிரச்சனை இந்த வேளாண்மை இந்த சட்டத்தை திரும்பப்படுறதுக்கு அவங்க என்ன முயற்சி பண்ணாம் பாருங்க இவன் ரப்புல் ஆலமனுடைய சொத்து அபகரிக்கப்படுகின்றது அப்போ அதனால் அது அல்லாமல் முஷிருக்கள் எல்லாம் இணைவை பொருள்லாம் உள்ளே கொண்டு வந்து நுழைக்கிறான் இருக்கிற வக்ஃபையும் பயன்பாட்டு அடிப்படையில் உள்ள வக்பையும் ஓய்க்கிறான் அப்போ இவனை எதிர்த்து நம்மால் எந்த அளவிற்கு நிற்க முடியுமோ அல்லாவுக்கா வேண்டி நிற்போம் நாம் செய்யக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அங்கே போய் நிற்கிறது இங்கிருந்து போகிறது இதற்கு பணம் செலவழிக்கிறது எல்லாமே இறைவனுடைய பதிவேட்டில் நன்மையாக பதிவு செய்யப்படும் அப்படிப்பட்ட நன்மையை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக வாக்குறுதாவான Allahu akbar Allahu akbar